சரி, இப்போ பார்த்தீங்கன்னா ரெக்கார்டிங் வந்து ஸ்டார்ட் ஆகிடுச்சின்னு நினைக்கிறேன். சரி, ஓகே. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நான் எதை வந்து சொல்ல போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, என்னை பற்றி சொல்கிற அந்த வீடியோ ஒன்று வந்து நான் நம்ம சேனலில் வந்து அப்லோட் பண்ணியிருப்பேன். அதில் வந்து ஏர்னிங் சம்மந்தமான வீடியோஸ்லாம் நம்ம சேனலில் வரும் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். நிறைய பேர், ஒரு சில பேர் வந்து நிறைய கமெண்ட்லாம் வந்து பண்ணியிருப்பாங்கன்னு நான் நினச்சேன். பட் அப்போல்லாம் எதுவுமே இல்லை. ஏன் ப்ரோ அந்த ஏர்னிங் சம்மந்தமாக எந்த ஒரு வீடியோவுமே வரலன்னு சொல்லிட்டு யாருமே கேட்கல. சரி, நம்மளே அப்லோட் பண்ணிவிடுவோம்னு சொல்லிட்டு இப்போ அதுக்கான ஒரு டாபிக் கண்டென்ட் கிடச்சிருக்கு. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம வந்து ஃபுல்லாக பார்க்க போகிறோம். உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து கமெண்ட்டில் சொல்லலாம். எதை பற்றி பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, ஸோ இது இருக்கு பார்த்தீங்களா royal q அப்படின்னு சொல்லிட்டு இதை பற்றி தான் பார்க்க போகிறோம். இது என்னென்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து ஒரு ட்ரேடிங் சாஃப்ட்வேர், அதாவது ஆட்டோமேட்டிக்காக ரோபோட்டிக்ஸ் சாஃப்ட்வேர்னு கூட சொல்லலாம். இதை இது வந்து உங்களுக்கு தெளிவாக சொல்கிறேன். ஃபஸ்ட்டு நம்ம இது உள்ளே போய்க்கலாம். ஸ்க்ரீனை ஃபஸ்ட்டு நான் ரொட்டேட் பண்ணிக்கிறேன். ஓகே, இப்போ கரெக்டாக வரும்னு நினைக்கிறேன். ஒரு நிமிஷம், ஏன் ரொட்டேட் ஆக மாட்டேங்குது? ஓகே, இப்போ வரும்னு நினைக்கிறேன். சரி, ஓகே, இது ரொட்டேட் ஆக மாட்டேங்குது. நான் இப்படியே உங்களுக்கு காட்டுறேன். ஸோ இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் அந்த ரோபோட்டிக் ட்ரேடிங் சாஃப்ட்வேர். இந்த சாஃப்ட்வேரை நீங்கள் வந்து லாகின் பண்ணணும். எப்படி வந்து லாகின் பண்ணணுங்கிறது வந்து நான் தனியாக ஒரு வீடியோவில் சொல்கிறேன். சிம்பிள் தான். பட் இன்னொரு ஆள் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக வந்து ரெக்கமெண்டேஷன் வந்து பண்ணணும். அப்படி பண்ணால் தான் உங்களுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். அப்போ தான் நீங்கள் வந்து அவங்கள்ட்ட ஹெல்ப் கேட்டால் அவங்க சொல்லுவாங்க. இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா ஜூனியர் ஸ்டார்டிங் செக்ஷனில் இருக்கேன். இப்போ ஃபஸ்ட்டு இந்த ஆப்பை பற்றி நான் வந்து உங்களுக்கு ஃபுல்லாக சொல்லிடுறேன். அதுக்கப்புறம் இதுலேருந்து எப்படி நமக்கு வருமானம் வருது அப்படிங்கிறதையும் நான் சொல்கிறேன். ஸோ ஏபிஐ பைண்டிங் ஃபஸ்ட்டு இருக்குது பார்த்தீங்களா? இதில் வந்து Binance அப்படிங்கிறது இதுதான் வந்து ஒரிஜினல் ட்ரேடிங் சாஃப்ட்வேர். இந்த ரோபோட்டிக், அதாவது இது என்னது, இது royal q. இந்த royal q அப்படிங்கிறது ஒரு ரோபோட்டிக் ட்ரேடிங் சாஃப்ட்வேர் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ட்ரேடிங் சாஃப்ட்வேர் என்ன பண்ணும்னா, நமக்காக ஒரு ப்ராடக்டை பை பண்ணி அது வந்து செல் பண்ணும். அதாவது நம்ம வந்து செல் பண்ண போகிறது கிடையாது, அதுவே ஆட்டோமேட்டிக்காக செல் பண்ணிவிடும். நம்ம வந்து பை மட்டும்தான் பண்ண போகிறோம். உதாரணத்துக்கு வந்து பாருங்கள். ஸோ கீழே வந்து ஹோம் இருக்குது பார்த்தீங்களா? ஹோமுக்கு பக்கத்தில் ஸ்ட்ராட்டஜி அப்படின்னு இருக்கும், அது கூட நம்ம போய்க்கணும். இது வந்து ரன்னிங் அப்படிங்கிறது ஏதாவது ஒரு ட்ரேடிங் ஒரு காயின் வந்து ஓடிட்டு இருந்துச்சு அப்படின்னா அது வந்து அங்கே காட்டும். இப்போ வந்து ஒன்றுமே ஓடலை. இந்த ரன்னிங்க்கு பக்கத்தில் பாட்டுன்னு இருக்குது பார்த்தீங்களா, அதை கிளிக் பண்ணிக்கங்க. ஃபஸ்ட்டு இந்த குதிரை படம் போட்ட படம் ஒன்று, இந்த மார்டிகல் ஸ்ட்ராட்டஜி பாட்டுன்னு இருக்குது பார்த்தீங்களா, அதை கிளிக் பண்ணிங்க. கீழே ரெண்டாவதாக இருக்குது பார்த்தீங்களா, ஃபீல் ஃப்ரீன்ட்டு, என்ன அது கரும்பு பிடிச்சது, அதை கிளிக் பண்ணணும். இப்போ இங்கே இருக்குது பார்த்தீங்களா, அதாவது நம்ம இந்தியன் ஷேர் மார்க்கெட்டில் இருக்கக்கூடிய அதே மாதிரி தான் இது வந்து bitcoin ரிலேட்டடாக இருக்கும். இதில் வந்து ஒரு காயின் நம்ம சர்ச் பண்ணணும் ஏதாவது ஒன்று. இப்போ நான் வந்து லேட்டஸ்ட்டாக போட்டது இந்த RSR ஒன்று போட்டால் தரித்திரம் பிடிச்சது, ஒரு மாதமாக இழுத்தடிச்சதுன்னா கிட்டத்தட்ட நான் வாங்குறப்ப ஒரு நிமிஷம் இருங்க, அது கிட்ட உள்ளார போய் காட்டுறேன் உங்களுக்கு. இந்த RSRங்கிறது. ஸோ இப்போ பாருங்கள், இங்கே வந்து ஒரு சிக்னல் வருது பாருங்கள், க்ரீன் கலரில் வருது பார்த்தீங்களா? அதாவது இப்போ வந்து ஒரு சிக்னல் வரப்போகுது அப்படிங்கிறது அர்த்தம். இப்போ வரும் பாருங்கள், இந்த இடத்துல இப்போ வரும். அது வந்தப்போ மெசேஜ் வரும், பார்க்கலாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இங்கே எல்லாத்தையும் இதெல்லாம் கொடுக்கணும், பார்த்துங்க. ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா வந்து பிஇபி வந்து வாங்க சொல்லியிருக்காங்க. அதை எப்படி வாங்கலாங்கிறது போய் வந்து பார்த்துடலாம். பேக் போய்க்கலாம். இதே தான் அப்படியே இது கூட போய்க்கிறோம், இங்கே வந்துக்கிறோம். பிஇபிஇ இது வந்து நம்ம இப்போ கிளிக் பண்ணிட்டு ட்ரேட் செட்டிங்குள்ளே போய்க்கணும். ட்ரேட் செட்டிங்கில் சூஸ் எஸ் ஸ்ட்ராட்டஜின்னு இருக்கும். இதில் வந்து ரெண்டாவது நான் வந்து வச்சுருக்கேன், அதை கிளிக் பண்ணிக்கலாம். மற்ற எல்லாமே கரெக்டாக தான் இருக்கும். ஷூர் கொடுத்துக்கலாம். ஆக்டிவேட்டுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு பையை கிளிக் பண்ணிவிட்டு 0ங்கிறத நம்ம கிளிக் பண்ணிக்கிட்டு ஷூர் கொடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் ஆக்டிவேட் கொடுத்தோன்னா பாட் ஆக்டிவேட் ஆகிடும். இதை வந்து நல்லா இப்போவே சொல்லுவேன்ற எதிர்பார்க்கவே இல்லை. ஏன்னா அதுக்கப்புறம் இப்போ நீங்கள் ரன்னிங்க்கு போய்க்கணும். ஓகே, ரன்னிங்க்கு போயிட்டு லோடு கொடுத்தீங்கன்னா ட்ரேடிங் வந்துடும். இப்போ வந்து மைனஸில் போயிட்டுருக்கு. இப்போ அது பார்த்திங்கன்னா ப்ளஸில் வந்துக்கிட்டு இருக்குது. இந்த நோட்டிஃபிகேஷன் நான் தூக்கி விட்டுறேன். ஒரு வேளை இது சேல் ஆயிடுச்சு அப்படின்னா அதையும் நீங்கள் வந்து பார்க்கலாம். அதையும் நான் உங்களுக்கு வந்து காட்டுறேன். இப்போ டேட் என்னன்னு நீங்கள் பார்த்துங்க, 21 மே 2024 நைட்டு இப்போ 7:30 மணி ஆகுது. இப்போ திரும்ப நம்ம வந்து வெளில வந்துக்கலாம். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு நீங்கள் ஸ்ட்ராட்டஜிக்குள்ளே போய்க்கணும். ஸ்ட்ராட்டஜிக்குள்ளே பாட்டுக்குள்ளே ஃபஸ்ட்டு இந்த குதிரை படம் போட்டு இருக்குது பார்த்தீங்களா, அதை கிளிக் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் ரெண்டாவதாக இருக்கக்கூடிய நெக்ஸ்ட்டை கிளிக் பண்ணிக்கணும். இதில் எந்த காயினை நீங்கள் வாங்க போகிறீங்களோ, அதாவது சிக்னல் வரும் வாட்ஸ்அப்பில், அந்த காயினை நீங்கள் இங்கே சர்ச் பண்ணி உடனே இப்போ நான் வாங்கணும் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி நீங்கள் வந்து வாங்கணும். பதட்டப்படக்கூடாது, எதுவும் வந்து மிஸ்டேக் ஆகக்கூடாது. இப்போ உதாரணத்துக்கு நான் இன்னொரு காயின் ஃபஸ்ட்டு இருக்குது பார்த்தீங்களா, 1000 SATன்னு ஒன்று, அதை நம்ம பார்க்கலாம். ட்ரேட் செட்டிங்னு இருக்குது பாருங்கள், அதுக்குள்ளே கிளிக் பண்ணிக்கங்க. இங்கே வந்து டிஃபால்ட்டாக இதுதான் இருக்கும். ஓகே, $12 இருக்கும். இந்த சூஸ் எ ஸ்ட்ராட்டஜி செட்டிங்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, இதை நான் இப்போ கிளிக் பண்ணுறேன் பாருங்கள். அதுவும் ரெண்டு இருக்குது. இது ரெண்டுமே வந்து my strategy செட்டிங்ஸில் நான் வச்சுருக்கேன். இப்போ நான் இன்னொரு செட்டிங்ஸ் வந்து நான் செலக்ட் பண்ணணும் அப்படின்னா இந்த ப்ளஸ்ஸை கிளிக் பண்ணிட்டு இந்த இடத்துல நான் வந்து சேஞ்ச் பண்ணிக்கணும். ஒவ்வொன்றா வந்து நான் சேஞ்ச் பண்ணிக்கணும். இப்போ 15ங்கிறது $15 தான் இருக்கணும். அப்படி நம்ம $10 வச்சோம் அப்படின்னா நமக்கு வந்து ப்ராஃபிட் கம்மியாக வரும், அவ்வளோதான். இந்த இடத்துல நம்ம வந்து 15 வைக்கலாம், இல்லை ஒரு 20 வைக்கலாம். 20 வச்சோம்னா கொஞ்சம் லாபம் கொஞ்சம் அதிகமாக இருக்கும், அவ்வளோதான். இந்த ஏஐ மெர்ஜின் கால் இருக்குது பார்த்தீங்களா, இதையும் ஆஃப் பண்ணிடணும். அப்புறம் இந்த ஓப்பன் பொசிஷன் டபுள்னு இருக்குது பார்த்தீங்களா, இதையும் ஆஃப் பண்ணிடணும். அது என்ன ஓப்பன் பொசிஷன் டபுள்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஆர்டர் எடுக்கிறப்பயே இது வந்து டபுளாக எடுத்து விட்ருவோம். அதாவது $15ங்கிறது 30ஆக எடுத்து விட்ருவோம். அதனால தான். இதுமாதிரி மெர்ஜின் கால் லிமிட் இருக்குது பார்த்தீங்களா, இது வந்து ஸ்டார்டிங்கில் 1 தான் இருக்கணும். அதுவே நீங்கள் கொஞ்சம் ஒரு வாரம் நீங்கள் ட்ரைனிங் ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணிட்டீங்க அப்படின்னா நீங்கள் வந்து எத்தனை வேணாலும் வச்சுக்கலாம், அது உங்களோட விருப்பம்.
இந்த டேக் பொசிஷன் ரேஷியோ இருக்குது பார்த்தீங்களா, இது இந்த ப்ராஃபிட் கால் பிளாக் இதெல்லாம் வந்து கொஞ்சம் டெக்னிக்கல் ரிலேட்டடாக இருக்கும். உதாரணத்துக்கு பாருங்கள், இந்த மெர்ஜின் கான்ஃபிகரேஷன் இருக்குது பார்த்தீங்களா, இதுவும் ஸோ இந்த இடத்துல நம்ம மெர்ஜின் கால் லிமிட் இருக்குது பார்த்தீங்களா, இதுவும் ஒரே மாதிரி தான். இப்போ 1 நான் கொடுத்தோம் அப்படின்னா இதுக்குள்ளார 1 தான் இருக்கும். இந்த இடத்துல நான் 2ன்னு கொடுத்தோம் அப்படின்னா இந்த இடத்துல 2 வரும். இந்த இடத்துல நான் 5 கொடுத்தேன்னா இந்த இடத்துல 5 இருக்கும். இது என்னது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ 1 கொடுத்தோம் அப்படின்னா 1, அதாவது வாங்குறீங்க விற்கிறீங்க, அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. ஓகே, இதில் வேறு எதுவும் நடக்காது. ஒருவேளை ஒரு ப்ராடக்ட் வந்து இறங்குனுச்சு அப்படின்னா இறங்கும், திரும்ப ஏறும், விற்றுட்டு வெளில வந்துடும், அவ்வளோதான். பட் இந்த இடத்துல நீங்கள் ஒரு 2ஓ 3ஓ கொடுத்தீங்க அப்படின்னா, இப்போ உதாரணத்துக்கு 5 கொடுக்குறீங்கன்னு வச்சிங்களேன், இந்த இடத்துல இந்த செட்டிங்ஸ்லாம் வந்துருக்கும். இது நீங்கள் மாற்றணும், இது நான் அப்புறம் சொல்கிறேன். இது என்ன பண்ணுன்னா, இப்போ வந்து ஃபஸ்ட்டு பை இப்போ நீங்கள் வாங்கிடுவீங்க, திடீர்னு 100 ரூபாய்க்கு வாங்கின அந்த காயினோட மதிப்பு சடனாக 50 ரூபாய்க்கு வந்துடுது அப்படின்னா இடையிலேயே இன்னொரு செகண்ட் கால் இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து அது ஆட்டோமேட்டிக்காக ரோபோவே வந்து உங்களுக்காக வாங்கிரும். திரும்ப ஒரு 10 ரூபாய்க்கு இறங்கிருச்சு அப்படின்னா தேர்டு கால் அப்படியே வாங்கும். திடீர்னு அது ஏறுறப்போ வாங்கினது எல்லாத்தையுமே விற்றுட்டு உங்களுக்கு ப்ராஃபிட்டை கொடுத்துட்டு திரும்பி வெளில வந்துடும். அவ்வளோதான். புரிஞ்சிச்சா? புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்சு நான் தெளிவாக தான் சொல்கிறேன்னு நினைக்கிறேன். சரி ஓகே, நம்ம வெளில வந்து பார்க்கலாம். ஸோ இதுதான் செட்டிங்ஸ். இது நம்ம கொடுத்துட்டு இங்கே சேவ் கொடுத்துட்டோம் அப்படின்னா இந்த இடத்துல வந்துடும். நம்ம இந்த இடத்துல choose a setting, strategy settings, நம்ம சூஸ் அ ஸ்ட்ராட்டஜி செட்டிங் நம்ம கிளிக் பண்ணிவிட்டு நமக்கான செட்டிங்ஸ் வந்து எது பர்ஃபெக்டாக இருக்குங்கிறத சூஸ் பண்ணிட்டு கிளிக் பண்ணிவிட்டு உள்ளே வந்துட்டோம் அப்படின்னா இந்த இடத்துல சேவ் கொடுத்துட்டு இந்த இடத்த மட்டும் மாற்றிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த 12 USD இருக்குது பார்த்தீங்களா, இதை வந்து 15ஆக மாற்றிக்கணும். மற்றபடி எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்கா இல்லையாங்கிறத நம்ம செக் பண்ணிவிட்டு சேவ் கொடுத்துட்டு ஷோர் கொடுத்துட்டு வெளில வந்துடணும். வெளில வந்துட்டு இங்கே முதல்ல நான் பண்ண மாதிரி ஆக்டிவேட் கொடுத்துட்டு க்ரியேட் பாட் கொடுத்துட்டீங்க அப்படின்னா இந்த இடத்துல ரன்னிங் ஆகிட்டு இருக்கும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா -0.0 ஓகே 64 வந்துட்டு இருக்குது. சேல் ஆனதுனா மேலே நோட்டிஃபிகேஷன் வரும். இப்போ எப்போ செல் ஆகும்னு தெரில, பார்ப்போம். இப்போ இது வந்து ரோபோட் ஆட்டோமேட்டிக்காக நமக்காக செய்யுது பார்த்தீங்களா. இதுக்கு வந்து ஒரு பைசா வந்து அதை எடுத்துக்கும். அதான் அந்த ஆசெட்னு இருக்குது பார்த்தீங்களா, நாலாவதாக இருக்குது பாருங்கள், API binding, revenue detail, reward details, asset. இந்த ஆசெட்குள்ளார நம்ம போய் பார்த்தோம் அப்படின்னா இந்த $7 இருக்குது பார்த்தீங்களா, இது வந்து குறைஞ்சிக்கிட்டே வரும். ஸோ ஃபியூல் ஃபீன்னு இருக்குது பார்த்தீங்களா, இது என்னென்னு பார்த்தீங்கன்னா நாம் வந்து பை பண்ணுறோம், பட் ரோபோட் தான் அதை வந்து பர்ஃபெக்டாக சேல் பண்ணுது. அது சேல் பண்ணுறதுக்கான ஃபியூல் தான் இந்த அமௌண்ட்டு. இந்த அமௌண்ட்டை நம்ம வந்து $2க்கு கீழே குறையாமல் வச்சுக்கணும். அப்படி வச்சுக்கிட்டா தான் அந்த ரோபோட் வந்து பர்ஃபெக்டாக ஒர்க் ஆகும். அப்படி இல்லைன்னா சேல் ஆகாது, அந்த இடத்துல எதுவுமே நடக்காது, லாஸ் தான் ஆகும். அதான் ஒரு முக்கியமான விஷயம். அதனால் இந்த ஒரு ஆசெட் மட்டும் ஒரு $2க்கு கீழே வராமல் நீங்கள் பார்த்துக்கணும்.
பட் இதை எப்படி ரீசார்ஜ் பண்ணணும் அப்படிங்கிறத நான் வந்து இந்த வீடியோவுக்கு எவ்வளோ லைக்ஸ் வருதுங்கிறத பொறுத்து நான் அதை வந்து நான் சொல்கிறேன். இன்னும் டீட்டெயிலாக போகணுன்னா நிறையவே போகும். இப்போ வந்து அர்ஜென்ட்டாக சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக உங்களுக்கு நான் சொல்கிறேன், மற்றபடி ஒன்றும் கிடையாது. இப்போ ரெவன்யூ டீட்டெயில் அப்படிங்கிறது நான் இது வரைக்கும் எவ்வளோ சம்பாரிச்சேங்க அப்படிங்கிறத வந்து உங்களுக்கு காட்ட போகிறேன். ஸோ நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி க்ரோ கணக்கில் நான் சம்பாரிச்சிருப்பேன்ட்டு நினைக்கிறேன். பார்த்தீங்கன்னா 1205 ரூபா அது சம்பாரிச்சிருக்கேன். ஸோ இன்றைக்கான ப்ராஃபிட் இதுனா சேல் ஆயிடுச்சு. அது ஒரு நிமிஷம் இருங்க, இன்னும் புதுசாக இருக்குது. சேல் ஆகிட்டேண்ணா? ஆமாம், சேல் ஆயிடுச்சு. கருமம் முடிச்சு சொல்லவே இல்லை பாருங்க. சேல் ஆகிட்டு ஆனால் நோட்டிஃபிகேஷன் வரல. சரி, நம்ம வந்து இப்போ ரெவன்யூ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா $1. அதாவது இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா எல்லாமே 0.0 தான் வந்துருக்கும். இன்றைக்கி என்னன்னு தெரியல, உங்களுக்கு காட்டணுங்கிறதுக்காக ஒரே வாட்டி மட்டும் $2 வந்துருக்கு பாருங்க. அது $2 அப்படிங்கிறது ஒன்றா வந்திருக்காது. அது ஒரு நாளைக்கு நான் எத்தனை போட்டிருந்தேன், ஒரு 5 காயின் வாங்கியிருந்தேன் அப்படின்னா எல்லாத்தோட ரெவன்யூ சேர்த்து தான் வந்துருக்கும். பட் இன்றைக்கி வந்து பாருங்கள், $1 வந்து 91 ரூபா. இப்போ நான் உங்கள்கிட்ட பேசிகிட்டு இருப்பேன்னு கிடச்சிருக்கு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா $14 நான் வந்து கிட்டத்தட்ட ஒரு மாதமாக நான் சம்பாரிச்சு வச்சுருக்கேன். ஏன்னா நான் போட்ட அமௌண்ட் வந்து கம்மி. நான் இதில் எவ்வளோ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா $173 தான் நான் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்கேன். யாருமே வந்து சிரிக்க மாட்டீங்கன்னு நான் நினைக்கிறேன். ஸோ ரொம்ப கம்மி தான் எனக்கு இது பொறுத்த வரைக்கும். நீங்கள் வந்து உங்ககிட்ட ஒரு $1000 இருக்கணும். $1000 இருந்துச்சு அப்படின்னா இதில் தாராளமாக சம்பாதிக்கலாம். யாரோடைய எதிர்பார்ப்பையும் நீங்கள் வந்து எதிர்பார்த்து இருக்கணுங்கிற தேவை உங்களுக்கு கிடையாது. பட் நீங்கள் ஒன்று எதிர்பார்த்துருக்கணும், இந்த வாட்ஸ்அப்பில் வர நோட்டிஃபிகேஷனை நீங்கள் கண்டிப்பாக எதிர்பார்த்துருக்கணும். இந்த சிக்னல் இருக்குது பார்த்தீங்களா, சிக்னல் 1, இந்த ஃபஸ்ட்டு ரெண்டாவதாக இருக்குது பார்த்தீங்களா, இவர் வந்து இவர் மூலமாக தான் நான் வந்து இதில் எனக்கு தெரிய வந்துச்சு. இப்போ ஃபஸ்ட்டு இருக்கக்கூடிய அந்த இதை நம்ம கிளிக் பண்ணிக்கலாம். இந்த ராயல் குரூப்பில் இத்தனை குரூப்ஸ் இருக்குது, நீங்கள் வந்து பார்த்துங்க. இதில் வந்து அவங்க எந்த குரூப்பில் உங்களை சேர்த்து விட்றாங்களோ அந்த குரூப்பில் உங்களை சேர்த்து விட்ருவாங்க. இதில் வந்து இந்த 3 கலரில், அதாவது க்ரீன் கலரில் இது மாதிரி வரும். ரெட் கலரில் வந்துச்சு அப்படின்னா ஒரு நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்து அனௌன்ஸ்மெண்ட் கொடுக்க போகிறாங்கன்னு அர்த்தம். இந்த 3 க்ரீன் கலராக வருது பார்த்தீங்களா, இந்த 3 க்ரீன் கலராக வந்துச்சு அப்படின்னா இந்த மாதிரி உங்களை வந்து இந்த குரூப்பில் சேர்த்து விட்ருப்பாங்க. இதில் இந்த இப்போ நான் வந்து ராயல் குரூப் 8ல் இருக்கேன். இது மாதிரி இந்த பைப்பு தானே இப்போ நம்ம போட்டது, இது வந்துடும், உடனே வந்துடும். நீங்கள் அந்த 3 க்ரீன் சிக்னல் வந்துச்சு அப்படின்னாவே கரெக்டாக அந்த நோட்டிஃபிகேஷனை நீங்கள் ரெடியாக வச்சுக்கணும். டக்குன்னு இது பார்த்தோன்னே நீங்கள் என்ன பண்ணிடணும், உடனே ராயல் குரூப்புக்குள்ளே போயிட்டு ஸ்ட்ராட்டஜிக்குள்ளே போகிறீங்க. இந்த குதிரை படம் போட்டதை கிளிக் பண்ணுறீங்க. ரெண்டாவதாக இருக்கக்கூடிய நெக்ஸ்ட்டை கிளிக் பண்ணுறீங்க. இந்த இடத்துல அவங்க கொடுத்துருக்க அந்த பைப்பை வந்து சர்ச் பண்ணுறீங்க, ட்ரேடு போடுறீங்க, சம்பாதிக்கிறீங்க, வெளில வந்துடுறீங்க, வேலை முடிஞ்சிருச்சு. இதுக்காக நீங்கள் எந்த ஒரு கஷ்டமும் பட போகிறது கிடையாது. இல்லைப்பா இதுக்கெல்லாம் எனக்கு நேரம் கிடையாது, நான் வந்து பெரிய பிஸி மேன், நிறைய பிஸ்னஸ்லாம் இருக்குது, அதெல்லாம் பார்க்கணும், இதனால் உட்காந்து பார்த்துக்கிட்டு இருக்க முடியாது அப்படின்னீங்கன்னா கீழே ஹோமுக்கு பக்கத்தில் ஸ்ட்ராட்டஜி இருக்கா, ஸ்ட்ராட்டஜிக்கு பக்கத்தில் சர்க்கிள்னு இருக்குது பாருங்கள், அதுதான் உங்களுக்கான சாய்ஸ். பட் நீங்கள் சர்க்கிளில் போகணும் அப்படின்னாவே உங்களுக்கு வந்து மினிமம் $500 வந்து உங்கள் கையில் இருக்கணும். இப்போ பாருங்கள், நான் சர்க்கிள்குள்ளே போகிறேன்.
இப்போ வந்து பாருங்கள், சர்க்கிள்குள்ளே இவ்வளோ சர்க்கிள்லாம் இருக்குது. என்ன சர்க்கிள்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து எதுவுமே பண்ண போகிறது கிடையாது. இதை நீங்கள் ஆக்டிவேட் பண்ணிட்டு விட்டுட்டீங்க அப்படின்னா உங்களுக்காக அவங்களே வந்து ஒர்க் பண்ணுவாங்க. பட் அவங்களுக்கு கொஞ்சம் பைசா போகும், அதே மாதிரி இந்த ஆசெட்டில் இருக்கக்கூடிய பைசாவும் குறைஞ்சிக்கிட்டே வரும். நீங்கள் அதை கவனமாக வச்சுக்கணும். உங்கள்கிட்ட பைசா நிறைய இருக்க பிரச்சனை இல்லை. இப்போ இந்த சர்க்கிள்குள்ளே போயிட்டு இப்போ உதாரணத்துக்கு நம்ம வந்து நான் எதில் சேர்ந்துருக்கேன்னு பார்த்தீங்கன்னா இந்த ராயல் கியூப் அதில் தான் சேர்ந்துருக்கேன். ரோபோடெக் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது கூட நான் சேர்ந்துருக்கேன். இப்போ உள்ளே போகலாம். இவங்க வந்து எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்க வந்து டெய்லியும் நமக்கு ட்ரைனிங்லாம் கொடுப்பாங்க. அதனால் பிரச்சனைலாம் கிடையாது. நீங்கள் எந்த ஒரு டவுட்டாக இருந்தாலும் அவங்கள்ட்டே வந்து கேட்கலாம். ஜூம் மீட்டிங்லாம் வந்து டெய்லிக்குமே வைப்பாங்க. அதனால் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இவங்க வந்து வருஷத்துக்கு 240% வந்து ஏர்னிங் வந்து தரதா அவங்க வந்து நோட்டிஃபிகேஷனே கொடுத்துருக்காங்க. நீங்கள் வந்து பாருங்கள். இதில் நான் வந்து சேரல, ஏன்னா என்கிட்ட அவ்வளோ பணம்லாம் இல்லை. பட் உங்கள்கிட்ட இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து இதில் சேர்ந்துட்டு விட்டுட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு பணம் மட்டும் வந்துக்கிட்டே இருக்கும். நீங்கள் இந்த ரெவென்யூ டீட்டெயிலில் போய் பார்த்துக்கிட்டே இருக்க வேண்டியதான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு தெரிஞ்சு எல்லாத்தையும் சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். இன்னும் ஏதாவது ஒரு நிமிஷம் இருங்க, வேறு ஏதாவது மிஸ் பண்ணிருக்கேனான்னு பார்ப்போம். ஏபிஐ பைண்டிங்னா என்னென்னு பார்த்தீங்கன்னா, எங்கேயாவது இதோ இருக்கு பாருங்க, Binance சொல்லிட்டு ஒரு Binance சொல்லிட்டு ஒரு ஆப் இருக்குது பார்த்தீங்களா, சுத்தம் பார்த்தீங்களா. இந்த ஆப்பை நீங்கள் டவுன்லோட் பண்ணணும். பட் இந்தியாவில் இந்த ஆப் வந்து பேன் பண்ணியிருக்காங்க. ஒரு நிமிஷம் இருங்க, இப்போ இருக்கான்னு பார்த்துக்கிறேன். Binance check பண்ணுவோம். Binance இருக்காது இப்போதைக்கு இல்லை, பட் ஃப்யூச்சரில் வந்துடும். இது ஏற்கனவே இந்தியாவில் இருந்துச்சு, அது வந்து பேன் பண்ணிட்டாங்க. ரீசன் என்னென்னா, இந்தியன் கவர்மெண்ட் வந்து ஓவராக டேக்ஸ் வந்து விதிச்சிருக்காங்க. அதனால் அவங்க வந்து அதை முடியாதுன்னு சொல்லிட்டு வெளில போனாங்க. பட் இப்போ வந்து நியூஸில் லேட்டஸ்ட்டாக நியூஸ் என்னென்னா, Binance திரும்பவும் இந்தியாவுக்குள்ளே வரப்போகிறதா சொல்லியிருக்காங்க. அதனால் ப்ளே ஸ்டோரில் திரும்பவும் அது வந்து வந்துடும், ஆப் வந்துடும். இது இந்த 3 1 இருக்குது பார்த்தீங்களா, இப்போ இதுவும் கிடையாது. இல்லை இந்த மாதிரி எங்கேயாது இங்கே ஒன்று இருக்குமே VPN. உங்களுக்கு VPNலாம் கண்டிப்பாக தெரிஞ்சுன்னா, VPN தெரியாத ஆளே இருக்க வாய்ப்பு இல்லை. ஸோ அந்த VPN இருக்குது பார்த்தீங்கன்னா, அதை நீங்கள் டவுன்லோட் பண்ணிட்டு தான் இந்த ஆப்பை நீங்கள் இன்ஸ்டால் பண்ணணும். இது வந்து நான் அடுத்தடுத்த வீடியோவில், அதாவது இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் தான் அடுத்த வீடியோ வந்து வரும். அதில் நான் தெளிவாக சொல்கிறேன். இந்த ராயல் கியூப்பில் வேறு என்ன விஷயம் இருக்குன்னு பார்ப்போம். இப்போ வந்து ரெவென்யூ டீட்டெயிலில் நீங்கள் ரெவென்யூ பார்த்துக்கலாம். ரிவார்ட் டீட்டெயில் இருக்குது பார்த்தீங்களா, இதுதான் வந்து நீங்கள் மற்றவங்களை வந்து சேர்த்து விடணும். மற்றவங்களை நீங்கள் சேர்த்து விட்டீங்க அப்படின்னா இந்த இடத்துல உங்களுக்கு ரிவார்ட்ஸ் வந்துக்கிட்டே இருக்கும். இதில் வந்து இப்போ நான் மைன், அதாவது கீழே வந்து பாருங்கள், நியூஸுக்கு பக்கத்தில் மைன் இருக்கும், நான் காட்டுறேன் பாருங்கள். இந்த மைனில் வந்து விக்னேஷ் VIP அப்படிங்கிறது நான் ஜூனியராக இருக்கேன். ஜூனியர்னால் ஜூனியர் நான் நிறைய பேரை சேர்த்து விட்டேன் அப்படின்னா V2, V3, V4, V5, V6 அது வரைக்கும் வரும். V6ல் இருக்கிறவங்களாம் பார்த்தீங்கன்னா நிறையவே லாபம் சம்பாதிப்பாங்க. அது மாதிரி V2ல் இருக்கிறவங்க கொஞ்சம் சம்பாதிப்பாங்க, V3ல் இருக்கிறவங்க அவங்களோட கொஞ்சம் அதிகமாக சம்பாதிப்பாங்க. இது மாதிரி ஏறிக்கிட்டே இருக்கும். நீங்கள் எத்தனை பேர் ஆள் சேர்த்து விட்றீங்கிறத பொறுத்து அது வந்து மாறும். ஸோ அவ்வளோதான். அது இன்வைட் ஃப்ரெண்ட்ஸை நீங்கள் கொடுத்து நீங்கள் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்லாம் நீங்கள் இன்வைட் பண்ணி சேர்த்தீங்க அப்படின்னா அது வந்து உங்களுக்கு ப்ராஃபிட். இப்போ எனக்கு வந்து ஃப்ரெண்ட்ஸ் இல்லை அப்படிங்கிறதுனால யூடியூப்பில் வந்து உங்களுக்கு சொல்கிறேன். உங்களுக்கு விருப்பமாக இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து என்னோடய ஐடியை நீங்கள் யூஸ் பண்ணி கூட சேரலாம். எங்கே என்னோடய ஐடி எங்கே இருக்கும்? என்னோடய ஐடியா வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நீங்கள் அதை வந்து யூஸ் பண்ணி நீங்கள் வந்து சேரலாம்.
ஒரு நிமிஷம் இருங்க. இது வரைக்கும் பாருங்கள் என்னோடய ஐடி, இதுதான் வந்து என்னோடய ஐடி. இதை நீங்கள் வந்து உங்களோட இன்விடேஷன் கோடில் நீங்கள் இதை பேஸ்ட் பண்ணிவிட்டு சேர்ந்தீங்க அப்படின்னா உடனே நான் V1 V2வில் வந்துட மாட்டேன். கிட்டத்தட்ட வந்து ஒரு 1000 பேர் 2000 பேர் சேர்ந்தால் தான் V2 மாரி அந்த ப்ரொமோஷன் வந்து கிடைக்கும் நமக்கு. அது கிடச்சிச்சின்னா ஒருவேளை நான் V2 V3ன்னு போயிட்டே இருக்கிறப்போ V6 வரப்போ இந்த ஆசெட்டில் நான் ரீசார்ஜ் பண்ணுங்கிற தேவை இருக்காது, ஃப்ரீ. ஓகே, பட் V2 வந்துச்சுன்னா இதில் வந்து பாதி தான், ஒரு $5 இருந்தால் போதும். அதுமாதிரி V3 V4 அப்படி நம்ம ஏற ஏற இந்த ஆசெட்டில் நம்ம வந்து போடக்கூடிய பணத்தை கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சிக்கிட்டே வரலாம். V6 வரவங்க இந்த ஆசெட்டில் பைசாவே வைக்க வேண்டியதில்லை, ஃப்ரீ தான். ஆஹா, இன்னொரு சிக்னல். இப்போ இன்னொரு சிக்னல் வரப்போது சடனாக நம்ம வந்து ஸ்ட்ராட்டஜி உள்ளே போகிறோம், குதிரை படத்தை கிளிக் பண்ணுறோம், ரெண்டாவது நெக்ஸ்ட்டை கிளிக் பண்ணுறோம், சர்ச்சை கிளிக் பண்ணுறோம், நோட்டிஃபிகேஷன் வரணுன்றோம். நான் வெயிட் பண்ணுறேன், நோட்டிஃபிகேஷன் என்னையா வருது, கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். திருப்பி வந்து PEP தான் வந்திருக்கு, அதை நம்ம திரும்பவும் வாங்கலாம். PEP வந்திருக்கு. ட்ரேட் செட்டிங்ஸு எல்லாமே பர்ஃபெக்டாக தான் இருக்குது. இப்போ தானே பண்ண, அதனால் பர்ஃபெக்டாக இருக்குது. அதாவது ஃபஸ்ட்டு அது ஃபஸ்ட்டு பர்சன் அது 0 கொடுத்துடலாம். 0 கொடுத்துட்டு ஆக்டிவேட் கொடுத்துருவோம். அண்டர்ஸ்டாண்ட் கிரியேட் பாட் கொடுத்தாச்சு, வேலை முடிஞ்சிருச்சு. இப்போ நம்ம பேக் போயிட்டு ரன்னிங் மேலே இருக்கு பார்த்தீங்களா, அந்த பாட்ஸுக்கு பக்கத்தில் ரன்னிங்னு இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்கள். அப்படியே லோடு கீழே இழுத்து விட்டிங்க அப்படின்னா வந்துடும், டீட்டெயில் வந்துடும். நீங்கள் ஸோ இந்த வீடியோலேயே வந்து இப்போ பாருங்கள் நோட்டிஃபிகேஷன் வருது பாருங்கள், இப்போ வருது. ஸோ அது ஏதோ ஒரு ஆப்போட இஷ்யூவாக கூட இருக்கலாம். சரி வாங்க நம்ம இப்போ வெளில போயிட்டு இப்போ நீங்கள் சர்க்கிள்னு சொன்ன பார்த்தீங்களா, இந்த சர்க்கிளில் வந்து நீங்கள் இதில் இந்த ரோபோடெக் அதில் நீங்கள் வந்து ஜாயின் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா ஹோமில் இந்த மென்டர்னு இருக்குது பார்த்தீங்களா, இதில் வந்து அவங்க நோட்டிஃபிகேஷன்லாம் அனுப்புவாங்க. அதாவது நீங்கள் இதில் இருந்தால் போய் ஜாயின் பண்ணணும். என்ன இது? Okay okay okay. இந்த மென்டர்னு இருக்குது பார்த்தீங்களா, இதில் தான் நீங்கள் போய்ட்டு ஜாயின் பண்ணணும். இந்த ப்ளஸ்ஸை நீங்கள் கிளிக் பண்ணிவிட்டு ஜாயின் பண்ணிக்கலாம். ஏதோ ஒன்று தான் ஆட் பண்ண முடியும்னு சொல்லுது. ஸோ ஓகே, நீங்கள் அதை வந்து நீங்கள் இதுதான் ஆட் பண்ணணும். அதாவது எதுன்னு பார்த்தீங்கன்னா இது இந்த அன்பு ராயல் கியூன்னு இருக்குது பார்த்தீங்களா, இதுதான் நீங்கள் ஆட் பண்ணணும். ஏன்னா இவர் தான் நமக்கு இப்போ வந்து சொல்லிக் கொடுக்குறாரு. உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட்டாக இருந்துச்சுன்னா மட்டும் சொல்லுங்கள். இந்த நியூஸ் இருக்குது பார்த்தீங்களா, இதில் உள்ளே போனீங்க அப்படின்னா அவங்க நம்ம என்னென்ன ஆர்டர்லாம் எடுத்திருக்கோம், அப்புறம் என்ன நோட்டிஃபிகேஷன் வந்திருக்காங்கிற நியூஸ் எல்லாமே இதில் வந்துடும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அன்பு ராயல் கியூ வந்து இது மாதிரி நியூஸ்லாம் இது மாதிரி வந்துட்டுருக்கும். பாருங்கள், இது வந்து 90 நிமிஷம். அதாவது இன்றைக்கும், அதாவது நீங்கள் எப்போ பார்க்குறீங்கன்னு தெரில, பட் இது மாதிரி ஜூம் மீட்டிங்லாம் வந்து அவங்க நடத்துவாங்க. அந்த ஜூம் மீட்டிங்கில் நம்ம கலந்துக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு ஏதாவது டவுட் இருந்ததுன்னா கூட அதில் கேட்டுக்கலாம். அது மாதிரி ட்ரேட் செட்டிங்ஸ்லாம் வந்து அவங்க மாற்றிக்கிட்டே இருப்பாங்க. அதுவும் நம்ம வந்து கற்றுக்கிட்டு நம்ம நிறைய லாபம் எடுக்கலாம் அதில். பட் இதில் வந்து ஏதாவது மைனஸ் இருக்கா, இது எதுலேயுமே வந்து ப்ளஸ் மட்டுமே இருக்காது, ஏதாவது ஒரு மைனஸ் இருக்குமே அப்படின்னா இதில் வந்து இந்த ஆள் சேர்த்து விட்றது மட்டும் தான் மைனஸ், அது மற்றபடி வேறு எதுவும் கிடையாது. ஏன்னா இப்போ என்னால் ஆள் சேர்க்க முடியாது, யாருமே வந்து சேர மாட்டாங்க, அதுதான் பிரச்சனை. அது மட்டும் இல்லைன்னா இப்போ நான் வந்து சம்பாரிச்சிடலாம். அது மட்டும் இல்லாமல் என்கிட்ட அவ்வளோ அமௌண்ட்டும் கிடையாது.
ஒரு வருஷத்துக்கு முன்னாடி எனக்கு இந்த விஷயம் தெரிஞ்சிருந்ததுன்னா அப்படின்னா அந்த நான் ப்ளே ஸ்டேஷன் கேமுக்கு போட்ட இன்வெஸ்ட்மெண்ட்டாக இதில் போட்டுருந்துருப்பேன். சரி பரவாயில்ல, நான் மிஸ் பண்ணிட்டேன். பட் நீங்கள் மிஸ் பண்ணக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ வந்து நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். ஸோ போதுமான அளவுக்கு ஏதோ சொல்லியிருப்பேன். பட் இது வந்து ஒரு இன்ட்ரோ மட்டும்தான். ஓகே, பேசிக் இது சும்மா வந்து டக்கு டக்குன்னு சொல்லியிருப்பேன். பட் ஃபுல் வீடியோ வரப்போ உங்களுக்கு கிறிஸ்டல் கிளியராக புரிகிற அளவுக்கு பர்ஃபெக்டாக வரும். ஓகே, அதாவது நான் பிசியில் லைவ்லேயே வந்து சொல்லுவேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து மைண்ட்குள்ளே நம்ம போயிட்டோம் அப்படின்னா இதுலேயே வந்து டீட்டெயிலாக பார்த்துக்கலாம். சர்க்கிள் ஓனர்ஸ் இன்கம் டீட்டெயில் இருக்குது பார்த்தீங்களா, இதுக்குள்ளே போயிட்டு நம்ம எந்த சர்க்கிளில் சேர்ந்துருந்தாலும் அந்த சர்க்கிள் வந்து இதில் காமிக்கும். மை சிங்க்டு ஸ்ட்ராட்டஜியில் போயிட்டு ஏதாவது ஒரு இப்போ பைனான்ஸில் வந்து நீங்கள் ஏதாவது ஒரு இது வந்து நீங்கள் சிங்க் பண்ணி வச்சுருப்பீங்க, அது வந்து இங்கே காட்டும். அது வந்து நான் இன்னும் டீட்டெயிலாக சொல்கிறேன். My strategy settings தான் நான் வந்து ஏற்கனவே உங்களுக்கு காமிச்ச மாதிரி. இதில் நீங்கள் வந்து உங்களோட ஸ்ட்ராட்டஜி செட்டிங்ஸை நீங்கள் வந்து இங்கே ஆட் பண்ணிக்கணும். இப்போ உதாரணத்துக்கு நான் வந்து உங்களுக்கு ஆட் பண்ணுறேன். இதை நான் கிளிக் பண்ணிவிட்டு 15 15ஆகவே இருக்கட்டும். ஒரு நிமிஷம் இருங்க, இதை நம்ம கிளிக் பண்ணி பார்ப்போம். ஏன்னா எடிட் கொடுப்போம். எடிட் கொடுத்து ஓகே, இதை நான் பார்த்துக்கிட்டேன். ஓகே, 0.02 எல்லாமே இருக்குது. சரி ஓகே, நம்ம இதே எடிட் பண்ணிடலாம். இந்த டூன் இருக்குது பார்த்தீங்களா, இதை நான் எடிட் பண்ணுறப்ப ஸ்டெடி தான் இருக்கணும். ஓகே, ஸ்டெடி அப்படின்ட்டு இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் இருக்கணும். ஏன்னா அதுதான் வந்து எனக்கே சொன்னாங்க. $15ங்கிறது $15 தான். இது ரெண்டுமே ஆப்ஷன் வந்து ஆனில் இருக்கக்கூடாது, ஆஃபில் தான் இருக்கணும். இந்த மெர்ஜின் கால் லிமிட்டை வந்து 6ஆக மாற்றிக்கலாம். மற்ற எல்லாமே அப்படியே இருக்கட்டும். இந்த மெர்ஜின் கன்ஃபிகரேஷன் இருக்குது பார்த்தீங்களா, இதை வந்து உள்ளார போய்க்கலாம். இதை வந்து இப்போ நான் மாற்ற போகிறேன். ஸோ நான் ஏற்கனவே வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுருக்கேன், அதை வந்து இப்போ நான் உங்களுக்கு காட்டுறேன். அதாவது ட்ரைனிங்கில் சொன்னாங்க அவங்க. எங்கே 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 தான் இங்கே எடுத்து வச்சுருந்தேன், ஒரு நிமிஷம் இருங்க. அது இருக்கு பாருங்க. ஸோ இந்த ட்ரைனிங்கில் நான் எடுத்து வச்சுருந்த இந்த ஸ்க்ரீன்ஷாட்டு இதை பார்த்து அப்படியே அங்கே ஃபில் பண்ணிடலாம். ஒரு நிமிஷம் இருங்க, இது எனக்கே குழம்புது. இன்னொரு மொபைலில் நான் ஃபோட்டோ எடுத்துகிட்டு உங்களுக்கு காட்டுறேன். ஸோ இது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஓகே, நான் இன்னொரு மொபைலில் வந்து ஃபோட்டோ எடுத்து வச்சுக்கிட்டேன். அதை டக்கு டக்குன்னு இதை நம்ம இதில் அப்ளை பண்ணிடலாம். ஓகே, ஃபஸ்ட்டு இது செட்டிங்ஸ் வந்து ஏற்கனவே வேறு மாதிரி இப்போ நீங்கள் பார்க்குறீங்க பார்த்தீங்களா ஸ்க்ரீனில் இது மாதிரி தான் கொடுத்துருந்தாங்க. பட் இது வந்து ஒர்க் ஆகலைன்னு சொல்லிவிட்டு இதை மாற்ற சொல்லியிருக்காங்க. இப்போ நம்ம வந்து உங்கள் லைவ்லேயும் மாற்றிடுவோம், லைவ் கிடையாது. ஸோ கேம் ப்ளே பண்ணுறதுனால அதே ஞாபகத்தில் சொல்லிட்டேன். ஃபஸ்ட்டு பை வந்து 0.35. இதே மாதிரி எல்லாத்தையும் நான் மாற்றுறேன், மாற்றிட்டு சொல்கிறேன். ஓகே, அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த செட்டிங்ஸு. அதாவது நம்ம வாங்கின ஒரு காயினோட விலை, அதாவது அந்த காயின் தான் சொல்கிறாங்க அதில். இப்போ நம்ம ஷோர் கொடுத்துட்டு வெளில வந்துடலாம். அதை சேவ் பண்ணணும், சேவ் ரொம்ப முக்கியம். இது எல்லாமே வந்து அதே தான், வேறு எதுவும் மாற்றணும். சேவ் கொடுத்துட்டோம்னா ஒருவேளை இப்போ அடுத்து ஏதாவது ஒரு, அதாவது இப்போ நம்ம போடுறோம் பார்த்தீங்களா, இப்போ நான் உங்களுக்கு காமிச்சேன் பார்த்தீங்களா, ஒரு நிமிஷம் இருங்க. இப்போ வெளில வந்துடுறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மைனஸில் போயிட்டுருக்கு.
பாட்டு குதிரைப்படம் ரெண்டாவது. இப்போ ஃபஸ்ட்டு உள்ளதை நான் கிளிக் பண்ணி உங்களுக்கு காட்டுறேன். ட்ரேட் செட்டிங் போகிறோம். இப்போ வந்து ஏற்கனவே நான் ஒரு செட்டிங்ஸை வந்து சேவ் பண்ணி வச்சுருக்கேன். அந்த செட்டிங்ஸை எனக்கு கொண்டு வரணும். சூஸ் ஸ்ட்ராட்டஜி செட்டிங்ஸ் நான் கிளிக் பண்ணுறேன். ஸ்ட்ராட்டஜி செட்டிங்கில் ஃபஸ்ட்டு இருக்குது பாருங்கள், அதுதான் நான் வந்து கிரியேட் பண்ணது. அதை கிளிக் பண்ணிடலாம். ஆட்டோமேட்டிக்காக இங்கே அப்ளை ஆயிடுச்சு. எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்கான்னு ஒரு வாட்டி செக் பண்ணிவிட்டு வெளில போய்க்கலாம். இப்போ நான் இது வந்து சேவ் கொடுத்துட்டு ஒரு நிமிஷம் இருங்க. இப்போ நான் ஆக்டிவேட் கொடுத்துட்டேன் அப்படின்னா ட்ரேடு ஓட ஆரம்பிச்சிடும். பட் இந்த இடத்துல ஒரு நிமிஷம் இருங்க, இங்கே கீழே $178 இருக்குது பார்த்தீங்களா கீழே, அங்கே மட்டும் அமௌண்ட் அதிகமாக இருந்தால் தான் அந்த செட்டிங்ஸ் வந்து ஒர்க் ஆகும், இல்லைனா ஒர்க் ஆகாது. அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ $15 இது வாங்குது அப்படின்னா கீழே இறங்க இறங்க $15 வாங்கும். அதாவது 6 வாட்டி $15 வாங்கும். இப்போ 6 வாட்டி $15 வாங்குச்சுன்னா, இப்போ ஒரு வாட்டி நான் வாங்குறேன் ஃப்ரெண்ட்ஸ், $15 வாங்கிட்டேன். அதாவது ஒரு ஆர்டர், அதாவது ஒன்று தான் நீங்கள் அங்கே வந்து இருந்திருக்கணும். பட் நான் 6 போட்டிருக்கேன். அதாவது கீழே இறங்குறப்போ 6 வாட்டி நீ வாங்கணும் அப்படின்னு நான் வந்து ரோபோட்டுக்கு உத்தரவு போட்டிருக்கேன். பட் 6 வாட்டி அது வாங்கணும் அப்படின்னா $90 எனக்கு தேவை. பட் என்கிட்ட $173 தான் இருக்குது. இப்போ நான் ஒரு 3 ட்ரேடு போட்டேன் அப்படின்னா எனக்கு இது பத்தாது. அப்போ நான் செட்டிங்ஸை டக்குன்னு மாற்றி ஆகணும். ஸோ அதை மட்டும் நீங்கள் கேர்ஃபுல்லாக வச்சுங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மைனஸில் போயிட்டுருக்கு. இது வந்து வந்துடும். இது வந்துச்சு அப்படின்னா இதுக்கப்புறம் இந்த ஆன்லைன் ஏர்னிங் சம்மந்தம் நியூஸ் வந்து நம்ம சேனலில் வந்துக்கிட்டே தான் இருக்கும். நீங்கள் அப்டேட்டாக இருக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து நியூஸ் தெரியலாம். ஒருவேளை நீங்கள் மிஸ் பண்ணிட்டீங்கன்னா ஸோ சேனல் நிர்வாகம் அதுக்கு பொறுப்பாகாது. இப்போ அடுத்து வந்து பாருங்கள், Binance போய்க்கலாம். இது வந்து நம்ம இன்னொரு நாள் காட்டுறேன். இந்த Binance என்னென்னு பார்த்தீங்கன்னா, இதுதான் வந்து ட்ரேடிங் சாஃப்ட்வேர். அதாவது ட்ரேடிங்கே இங்கே தான் நடக்குது. இதில் நீங்கள் போயிட்டு ட்ரேடிங் பண்ணீங்க, செத்திங்க, கதை முடிஞ்சுது உங்களுக்கு. ஃபுல்லாகவே இறங்கி தள்ளிட்டு லாஸ் கொடுத்துட்டு போயிட்டே இருக்கும் அது பாட்டுக்கு. அதுக்காக அப்படி நடக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் இந்த ராயல் கியூப் அப்படிங்கிறது ரோபோட்டாக நமக்காக ட்ரேடிங் பண்ணிட்டு நமக்கு ப்ராஃபிட் எடுத்து கொடுக்குது. பட் அது செய்யணும் அப்படின்னா அதுக்கு வாயில் காசு அள்ளி போடணும், கொஞ்சம் கொஞ்சம் போடணும், நமக்கு கொஞ்சம் போடும். பார்த்திங்கன்னா நான் 500 ரூபா வச்சுருக்கேன். நான் எடுத்த லாபம் 1200 ரூபா. பட் பாதிக்கு பாதி வருது பாருங்க. நம்ம பாதி லாபம் எடுத்தோம் அப்படின்னா பாதி லாபம் அங்கே அதுக்கு ஃபியூல் காசாக போயிடும். பட் அந்த ஃபியூல் காசு போகக்கூடாதுன்னா நீங்கள் நிறைய பீப்புள் வந்து இதில் சேர்த்து விடணும். அது உங்களுடைய டிசிஷன், நான் உங்களுடைய அது வந்து உங்களுடைய விருப்பம். பட் நான் வந்து யாருமே சேர்க்கலை, நீங்களே வந்து பார்க்கலாம். ஆனால் சேர்றதுக்கு வந்து ஆள் இல்லை, நீங்களாக சேர்ந்தால் தான் உண்டு. ஒருவேளை நீங்கள் வந்து எனக்கு உதவி பண்ணுறேன் சேர்றேன்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு இந்த ஐடி நான் ஷேர் பண்ணுறேன். எப்படி லாகின் பண்ணணும், எப்படி வந்து ப்ராப்பராக பண்ணணும் அப்படிங்கிற வீடியோ இதில் வராது. நீங்கள் டேரெக்டாக தான் என்னை கான்டாக்ட் பண்ணி ஆகணும். நீங்கள் நம்ம சேனல் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் வாட்ஸ்அப் நம்பரை உங்களுக்கு வந்து சென்ட் பண்ணுறேன். நீங்கள் வந்து வாட்ஸ்அப்லேயே வந்து நம்ம பேசலாம். அங்கேருந்து எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் இருக்காருங்க, அவர் தான் என்னையும் சேர்த்து விட்டார். அவர் வந்து இதோ இங்கே ஒருத்தர் இப்போ உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் காமிச்சோம் பார்த்தீங்களா, இங்கே வாட்ஸ்அப்பில் போக மாட்டேங்குது, இதோ இருக்காரு பாருங்க.
அது ஃபேஸ் வர மாட்டேங்குது, ஏன் என்ன இது ஸ்டேட்டஸ் பிடிச்சிருக்காரு. இவர் தான் வந்து என்னை சேர்த்து விட்டார் இதில். ஸோ அவர் வந்து உங்களுக்கு கைட் பண்ணுவார் எப்படின்னு சொல்லிட்டு. இல்லை நானே செய்யணும் அப்படின்னா நானே உங்களுக்கு சொல்கிறேன் எப்படி வந்து லாகின் பண்ணணும், சைன்இன் பண்ணணும்னு சொல்லிட்டு. உங்கள்கிட்ட அமௌண்ட்டு நிறையா இருந்ததுன்னா நீங்கள் வந்து இதில் நிறையாவே கொள்ளை அடிக்கலாம், கொள்ளை அடிக்கலாம். அதாவது கேப்டன் ஜாக்ஸ்பெரோ மாதிரி நீங்கள் நிறையவே சம்பாதிக்கலாம். அவர் சம்பாதிக்கல, பட் நீங்கள் சம்பாதிக்கலாம். பணம் இருந்ததுன்னா சம்பாதிக்கலாம். கிட்டத்தட்ட ஒரு $1000, அதாவது ஒரு 1 லட்சம் உங்கள் கையில் இருந்துச்சுன்னா $500 இந்த சர்க்கிள் அப்படிங்கிறதுல நீங்கள் வந்து இன்வெஸ்ட் பண்ணணும். அது ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வந்து பணத்தை வாரி வழங்கிக்கிட்டே இருக்கும். இன்னொரு $500 ஸ்ட்ராட்டஜியில் நீங்கள் வச்சுக்கணும். இதில் நீங்கள் பாட்டில் ட்ரேடு வந்து அந்த $500 வச்சு போட்டுக்கிட்டே நீங்கள் தனியாக ஒரு ட்ரேட் பண்ணணும். லாபம் வந்து உங்களுக்கு இங்கே ஹோமில் ரெவன்யூ ட்ரேடில் வந்துக்கிட்டே இருக்கும், வந்துக்கிட்டே இருக்கும், வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ லாபத்தை வந்து யாராலையும் கட்டுப்படுத்தவே முடியாது. லாபம் நிறைந்த ஒரு பிஸ்னஸ் தான் இது, நம்பகத்தரமான பிஸ்னஸ். ஒருவேளை இந்த ராயல் கியூபை வந்து கூகுள் ப்ளே வந்து பேன் பண்ணுறாங்க, இதுக்கப்புறம் இதில் நீங்கள் போட்ட பணம்லாம் போயிடும், இதுலேருந்து வராது அப்படின்னா இந்த ஆசட்டில் நீங்கள் போட்டிருக்க பார்த்தீங்களா, இந்த பணம் மட்டும்தான் வராது. இங்கே நீங்கள் ரெவென்யூ டீட்டெயில், அதாவது இங்கே வந்திருக்கு பார்த்தீங்களா பணம், இது எல்லாமே வந்துடும். ஏன்னா இது வந்து பைனான்ஸில் தான் வந்து இருக்கும். இது இருக்குது பார்த்தீங்களா $180ங்கிறது இங்கே தான் வந்து இருக்கும். ஓகே, இதில் இருக்காது. ஓகே, இந்த ஆப் போனால் கூட இதில் இருக்கக்கூடிய ப்ராஃபிட் வந்து அங்கே தான். அது இதில் இந்த ப்ராஃபிட் இருக்குது பார்த்தீங்களா, இது வந்து ஒரு விர்ச்சுவலாக உங்களுக்கு காட்டுது இது மாதிரி இங்கே இருக்குது அப்படிங்கிறது. பட் இந்த ப்ராஃபிட், இந்த அமௌண்ட்டு $173ங்கிறது இதில் இல்லை, பைனான்ஸில் தான் இருக்கும். அப்புறம் அங்கே $180 காட்டுது ப்ரோ அப்படின்னா இதில் வந்து எக்ஸ்ட்ரா ஒரு சில விஷயங்கள்லாம் இருக்கும். உதாரணத்துக்கு இந்த வாலெட்டில் வந்து பாருங்கள், இங்கே $180 இருக்குது பார்த்தீங்களா. இதில் வந்து இந்த ஏர்ன் அப்படின்னு நம்ம போனோம் அப்படின்னா ஒரு சில காயின்லாம் வந்து கொடுப்பாங்க. ஸோ நான் ஏர்ன் பண்ணதை காட்டுது. அந்த இதெல்லாம் வந்து கொஞ்சம் ப்ராஃபிட்லாம் இங்கே வந்து கொஞ்சம் வந்துக்கிட்டே இருக்கும். அது எப்படின்னா நீங்கள் இதில் வந்து என்ன இதில் நீங்கள் வந்து என் மூலயமா நீங்கள் வந்து சேர்ந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 20 லட்சம் bitcoin காயின் வந்து ஏதோ கொடுப்பதா அவங்க சொன்னாங்க. ஓகே, அதன் மூலமாக நீங்கள் வந்து இந்த அமௌண்ட் கொஞ்சம் ஏறிக்கிட்டே இருக்கும். ஒரு 3 வருஷத்தில் 4 லட்சம் போய்ட்டு தான் அவங்க சொன்னாங்க. பட் அது உண்மையாக பொய்யான்னு சொல்லிட்டு எனக்கு சரியாக தெரில. அது போனாலும் நமக்கு நல்லது தான், போகாட்டியும் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. பேராசை வேணாம். நீங்கள் இதில் டெய்லிக்கும் லாபம் எடுக்கணும், ஈஸியாக எடுக்கலாம். இதில் ஏதாவது ரிஸ்க் இருக்கான்னு கேட்டிங்கன்னா ரிஸ்க்லாம் எதுவும் கிடையாது. பட் நீங்கள் வந்து சேனலை ஃபாலோ பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்களோட டவுட்ஸ் நீங்கள் கேட்டுக்கிட்டே இருக்கணும். அது மட்டும் இல்லாமல் வாட்ஸ்அப்பில் ட்ரேடிங் வந்து அவங்க நோட்டிஃபிகேஷன் கொடுப்பாங்க. அது வந்தால் மட்டும்தான் நீங்கள் ட்ரேட் எடுக்கணுமே தவிர தனியாக நீங்கள் ட்ரேட் எடுத்தீங்கன்னா மாட்டிப்பீங்க. உதாரணத்துக்கு நான் வந்து இந்த RSRன்னு சொல்லிட்டு நான் ஒன்று எடுத்தேன். ஒரு நிமிஷம் இருக்குது, இந்த RSR இருக்கான்னு காட்டுறேங்க. ஸோ இங்கே தான் இங்கே இருக்கணும் RSRன்னு சொல்லிட்டு ஒன்று. கிட்டத்தட்ட ஒரு 25 நாளாக அது வந்து லாஸ்ட்லேயே போணுச்சு, ரொம்ப கம்ப்ளீட்டாக இறங்கிருச்சு. ஸோ இதுலேயே காட்டுறேங்க.
ஆர்எஸ்ஆர்னு போட்டால் நமக்கு வரும். இதோ பாருங்கள், கிட்டத்தட்ட 1 வீக் பார்ப்போம். 1 வீக்கில் பாருங்கள், நான் வந்து எப்போ வாங்கினேன்னு பார்த்தீங்கன்னா இதோ இந்த உச்சியில் இருக்கிறப்போ வாங்கினேன் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, இந்த உச்சியில் இருக்கிறப்போ நான் வாங்கினா அப்படியே ஃபுல்லாகவே இறங்கிருச்சு. எத்தனை நாள் பாருங்கள், அப்படியே இறங்கிட்டே இருந்தது. அதுக்கப்புறம் நேற்று தான் எப்போயோ ஒரு நாள் சடனாக டக்குன்னு திரும்பவும் வந்து 13, கிட்டத்தட்ட நான் வந்து 8000 ரூபாய்க்கு ஏதோ வாங்கியிருந்தேன். இப்போ திடீர்னு பார்த்தீங்கன்னா நேற்று வந்து $13 போயிட்டு திரும்பவும் இறங்கினப்போ எனக்கு லாபம் வந்துருச்சு, நான் வெளில வந்துட்டேன். பட் இறங்குனப்போ என்கிட்ட பணம் இருந்திருந்தது அப்படின்னா நான் இன்னும் கொஞ்சம் லாபம் எடுத்துக்கலாம். பட் என்கிட்ட பணம் இல்லாததுனால பிரச்சனை ஆயிடுச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 8000 ரூபாய்க்கு இது காயின் போயிட்டுருக்கு. பட் இப்போல்லாம் வாங்காதீங்க, ஏன்னா இது வந்து காலை வாரி விட்ரும். ஏன்னா இந்த ஒரு 15 நிமிஷத்துக்கு பார்ப்போம், இது வந்து இறங்கும், ஃபுல்லாகவே இறங்கிட்டு திரும்பவும் ஏறும். அதனால் இந்த காயின்லாம் கொஞ்சம் ரிஸ்க்கு. ஒருவேளை அவங்க சொன்னாங்க நோட்டிஃபிகேஷன் வந்துச்சு அப்படின்னா நம்ம தாராளமாக வாங்கலாம். உங்களுக்கு இதில் வேறு ஏதாவது டவுட் இருந்ததுன்னா சொல்லுங்கள். ஓ my God, 30 நிமிஷம் ஆகிட்டு 30 நிமிஷம் பேசிக்கிட்டு இருக்கேன் நான், நானே எதிர்பார்க்கல.